Hello friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் சூப்பரான ஒரு உப்புமா, இந்த வெயில் காலத்துக்கு சில்லுன்னு தயிர் ஊற்றி ஒரு உப்புமா செய்ய போகிறோம். உப்புமா பிடிக்காதவங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க, வேண்டானே சொல்ல மாட்டாங்க. தயிர், இந்த உப்புமா எப்பவும் செய்கிற உப்புமா மாதிரி தான் இருக்கும். ஆனால் தயிர் சேர்த்து நம்ம செய்யும்போது டேஸ்ட்டு வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் இது மாதிரி one time செஞ்சு கொடுங்க, மிஸ் பண்ணாமல் இது செய்யுங்க. இந்த உப்புமா செய்ய என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம். இதில் அரை பவுல் தயிர் எடுத்திருக்கேன். இதில் ஒரு பவுல் வெள்ளை ரவை எடுத்திருக்கேன். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக அதை கட் பண்ணிக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகாய் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு சின்ன கேரட் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். பட்டாணி, பீன்ஸ் அது மாதிரி எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். உங்கள் குழந்தைங்களுக்கு எது பிடிக்குதோ அது போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கருவேப்பிலையை நல்லா கழுவிட்டு பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி கொத்தமல்லி இலையும் கழுவிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இந்த உப்புமா வந்து உப்புமா தானே அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். இது டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். இந்த உப்புமாவை தேங்காய் எண்ணெய் ஊற்றி நீங்கள் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். உப்புமா செய்கிறதுக்கு முன்னாடி இது மாதிரி ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. தயிர் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப்பு ரவைக்கு நான் 2 கப்பு தண்ணி தான் ஊற்ற போகிறேன். நீங்கள் 2.5 கப்பு ஊற்றுறதுனால கூட ஊற்றிக்கலாம். நான் வந்து ரவை எந்த கப்பில் எடுத்தேனோ அதே கப்பு தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை இலை, கொஞ்சமாக பச்சை மிளகா, கொஞ்சமாக இஞ்சி போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். உப்புமா நம்ம செய்யும் போது தேவையான அளவு உப்பு வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தயிர் உங்களுக்கு இன்னும் கூட வேணும் அப்படின்னா கூட நீங்கள் சேர்த்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுருக்கேன். தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா ஆயில், உங்களுக்கு எந்த ஆயில் தேவையோ அந்த ஆயில் ஊற்றிக்கலாம். அடுத்ததாக கடுகு போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம்.
இஞ்சி, பச்சை மிளகாய். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் கூட நீங்கள் காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா பச்சை மிளகாய்க்கு பதிலாக நீங்கள் காஞ்ச மிளகாய், வர மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா 1/2 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு. இது மாதிரி ஒரு உப்புமா செஞ்சு கொடுங்க, வேண்டான்னே சொல்ல மாட்டாங்க. இதே மாதிரி உப்புமா இன்னும் ஒரு டைம் செஞ்சு கொடுங்கன்னு கேட்பாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ கேரட் போட்டுக்கலாம். கேரட் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். கேரட் கொஞ்சம் வதங்கினதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற தயிர், தண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோங்களா, அதை போட்டுக்கலாம். இப்போது தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ தான் நல்லா கொதிக்கணும். ஒரு மூடி போட்டு மூடிடலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ ரவை போட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்க, இல்லைன்னா கட்டி விழுந்துடும். பாருங்கள், சூப்பராக தயாராகிடுச்சு தயிர் உப்புமா. நிறைய பேர் வந்து கோதுமை ரவை செஞ்சு கோதுமை ரவையில் தயிர் ஊற்றி சாப்பிடுவாங்க. அது டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு. இப்படி வந்து நீங்கள் செஞ்சு கொடுங்க, இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு. பாருங்கள், அவ்வளோதான். சூப்பரான இந்த தயிர் உப்புமா ரெடி. இதோட நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான தேங்காய் சட்னி, வெங்காய சட்னி, கார சட்னி வச்சு சாப்பிட்லாம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், கலர்ஃபுல்லாக எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள் இந்த தயிர் உப்புமா. மிஸ் பண்ணாமல் இந்த தயிர் உப்புமாவை செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோடு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் கூட என்னோடய பேஜை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய பேருக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ நாள் எனக்கு நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.